அடங்கமறு, அத்துமீறு, எதிர்ஜாதியினுடைய பெண்ணை காதலி கொண்டு வந்து கஞ்சிக்கில்லாமல் நடக்க விடு, கொட்டா வீட்டில் படுக்க விடு. ஒரு 15 நாள் டைம் கொடுக்குறேண்ணா thirumavalavan. மெரினா பீச்சில் ஒரே ஒரு சிலையை மாத்திரம் நிறுவதற்கு ஒரு மனு மாத்திரம் கொடுங்கண்ணே. தமிழகத்துல பேச திராணி இல்லாத நீங்க பட்டியலின மக்களுக்கு எவ்வளவோ அவதூறு செய்திருக்கிறது இந்த திமுக அரசு. அதையெல்லாம் தட்டி கேட்க நாதி இல்லாத, துப்பி இல்லாத, திராணி இல்லாத. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாஜக சாமுவேல். அண்ணன் thirumavalavan அவர்களுக்கு என்னுடைய ஜேபிஎம் கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு அண்ணன் thirumavalavan போன்றவர்களுடைய ambedkar பேரை சொல்லி, ambedkarஉடைய புகழை பாடி, ambedkarஉடைய புகைப்படத்தை காண்பித்து பட்டியலின மக்களை ஏமாத்தி, சிறுபான்மையுடைய இளைஞர்களை ஏமாத்தி, அடங்கமறு, அத்துமீறு, எதிர்ஜாதியினுடைய பெண்ணை காதலி கொண்டு வந்து கஞ்சிக்கில்லாமல் நடக்க விடு, கொட்டா வீட்டில் படுக்க விடு என்று சொல்லியெல்லாம் நாடகமாடி, நாடக அரசியல் செய்து, நாடக வசனம் பேசி இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழகத்தையும் ஏமாத்தி பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கின்ற அண்ணன் thirumavalavan போன்றவருடைய முகத்திரையை இன்றைக்கு கிழித்திருக்கிறார் எங்களுடைய பாஜகனுடைய மூத்த அமைச்சர், அரசியல் CHANAKYAA, அதாவது உள்துறை அமைச்சர் ஐயா அமித்ஷா அவர்களுக்கு என்னுடைய இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனா thirumavalavan, உங்களுக்கு நன்றி சொல்றேன்னா, ஒட்டுமொத்த திமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் வாயில பெரியார் நாமம் வாழ்க, பெரியார் வாழ்க என்று சொல்லிதான் வரோம். இன்றைக்கு நாடாளுமன்றத்துல ambedkarஉடைய நாமத்தை இன்றைக்கு வாழ்க என்று சொல்லி கோஷம் போட வைத்தீர்களே, அதற்காக உங்களுக்கு நன்றி. ஆனா தமிழகத்துல பேச திராணி இல்லாத நீங்க பட்டியலின மக்களுக்கு எவ்வளவோ அவதூறு செய்திருக்கிறது இந்த திமுக அரசு. அதையெல்லாம் தட்டி கேட்க நாதி இல்லாத, துப்பி இல்லாத, திராணி இல்லாத ambedkar பேரை சொல்லி இன்றைக்கு ஓட்டு வாங்கி இன்றைக்கு பட்டியலின மக்களை ஏமாத்தி அரசியல் நாடகம், கபட நாடகம் ஆடிக்கொண்டிருக்க நீங்கள் நாடாளுமன்றத்துல பேசுறீங்களா? முதல்ல தமிழகத்தினுடைய முதலமைச்சருக்கு நீங்க ஒரு கேள்வி கேளுங்க. ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிட்டா, வேங்க வயலுடைய குற்றவாளியை இன்னும் கண்டுபிடிக்க துப்பில்லாத திமுக அரசே என்று சொல்லி உங்களால் கேள்வி கேட்க முடியுமா? கேள்வி கேட்க முடியுமா? எங்க கேள்வி கேட்டா தானே, உங்க கட்சிக்காரங்களே உள்ளுக்குள்ள கேள்வி கேட்டா 6 மாசம் சஸ்பெண்ட் சொல்லி போயிடுறீங்க. ஒட்டுமொத்த உண்மையான குரலாய் ஒலித்திருக்கிறார் ராதவ் அர்ஜுன், அவரே எழுந்துட்டீங்க. ஆனா உங்களுக்கு எனக்கும் ஒரே ஒரு சவால்ண்ணே. இந்த வீடியோ போடுறேன், இந்த வீடியோ போட்டுட்டு ஒரு 15 நாள் டைம் தரேனே. ஒண்ணு இல்லைண்ணா, தமிழகத்தினுடைய தலைநகர் சென்னைண்ணே. இந்த சென்னையில ஐயா முன்னாள் முதலமைச்சர் அண்ணாதுரை உறங்குகிறார், அவருக்கு சிலை இருக்கிறது. முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் உறங்குகிறார், அவருக்கு சிலை இருக்கிறது மெரினா பீச்சிலே. முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் உறங்குகிறார், அவருக்கு சிலை இருக்கிறது. முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி பணம் உறங்குகிறது, அவருக்கு சிலை இருக்கிறது. ஒட்டுமொத்த உலகத்தினுடைய அரசியல் அமைப்பின் சட்ட தந்தையாய் திகழ்கின்ற அண்ணல் ambedkar, பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு ஒரே ஒரு சிலையை நிறுவச் சொல்லி திமுகவினுடைய முதலமைச்சர் மதிப்புக்குரிய ஸ்டாலின் ஐயா அவர்களிடத்துல ஒரே ஒரு மனு கொடுப்பதற்கு உங்களுக்கு துப்பு இருக்கிறதா, திராணி இருக்கிறதா? ஒரு 15 நாள் டைம் தரேன், மனு மாத்திரம் கொடுங்கண்ணே. அவங்க சிலை வைக்கிறாங்க, சிலை வைக்கல அப்பாற்பட்ட விஷயம். நான் பாஜக காரன், மீச முறுக்குன்னு சொல்லுவேன். ஆனா விசிகாரன் என்ன சொல்லுவான்? மீசிய முறுக்கு, திமிரி அடி, எழும்பி அடி, இதுதான் சொல்லுவான். நான் பாஜக காரன், அம்பேத்கரை நான் உள்வாங்கி கொண்டிருக்கிறேன். பாபா சாஹிப் அம்பேத்கரை நான் தெய்வமாக போற்றுகிறேன். ஆனால் இன்றைக்கு அது காங்கிரஸா இருக்கட்டும், கைகூலி காங்கேவா இருக்கட்டும், கம்யூனிஸ்டா இருக்கட்டும், அம்பேத்கரை அவர்கள் தோற்கடித்தார்கள். ambedkar தோற்ற பிறகு ஜனசங்கம் இன்றைக்கு அவருக்கு பாபா சாஹிப் ambedkar அவர்களுக்கு மேல் சபை எம்பியாக கொடுத்து அழகு பார்த்தது பாஜகவினுடைய மூத்த இயக்கம். இதை மறுக்க முடியாது. thirumavalavan தமிழகத்துல என்ன செஞ்சீங்கன்னு இந்தியா ஃபுல்லா நாடாளுமன்றத்துல உங்க பேச்சுல ஃபுல்லா இந்தியா ஃபுல்லா கேக்குறாங்க. தமிழகத்துல என்ன செய்ய போறீங்கன்னு நான் மீசிய முறுக்கி பாஜக சொல்லுவேனே. மோடியினுடைய அரசு அண்ணல் ambedkar, பாபா சாஹிப் ambedkar அவர்கள் பிறந்த இடமா இருக்கட்டும், படித்த இடமா இருக்கட்டும், கல்லூரியில் பயின்ற இடமா இருக்கட்டும், அவர் மரணித்த இடமா இருக்கட்டும், எல்லாவற்றையும் பாதுகாத்து இன்றைக்கு சிலையை நிறுவி மிகப்பெரிய ஒரு எழுச்சியூட்டும் வாழ்வாதாரத்தின் இடமாய் இன்றைக்கு மோடியின் அரசு பாதுகாத்து அவருக்கு சிலையை நிறுவி ஒட்டுமொத்த உலக தமிழர்களுக்கும் ஒட்டுமொத்த உலகத்திற்கும் எடுத்துக்காட்டாய் அம்பேத்கரை இன்றைக்கு மோடியின் அரசு வைத்திருக்கிறது. தமிழகத்திலே ambedkar வாழ்க, ambedkar ambedkar, பாபா சாஹிப் ambedkar என்று சொல்லி மூச்சுக்கு 300 தடவை கத்தி கொண்டிருக்கிறீர்களே, உங்களை போன்றவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சருக்கு ஒரே ஒரு கோரிக்கை எடுத்து மெரினா பீச்சிலே, தமிழகத்தினுடைய தலைநகரில ஒரே ஒரு சிலையை மாத்திரம் நிறுவ சொல்லுங்கண்ணே, அது போதன. நீங்கள் அம்பேத்கருக்காக வாழ்ந்ததுக்கு ஒரு சரித்திரம், அவ்வளவுதானே. பாரத ரத்னா விருதை கொடுத்து அழகு பார்த்தது அண்ணல் பாபா சாஹிப் ambedkar அவர்களுக்கு எங்களுடைய பாஜகவின் மோடி அரசு. ஒரு 15 நாள் டைம் கொடுக்குறேண்ணா thirumavalavan, மெரினா பீச்சில் ஒரே ஒரு சிலையை மாத்திரம் நிறுவதற்கு ஒரு மனு மாத்திரம் கொடுங்கண்ணே. நன்றிண்ணே, ஜேபிம்ண்ணே. இனிமேல் உங்களுடைய முகத்தரை வந்து கிழிக்கப்படன.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.